வள்ளி ரொம்பவே அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்க ராமச்சந்திரன் வந்து சமாதானப்படுத்துறாரு. ஆனாலும் அவருக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சரி சீக்கிரம் கிளம்பி வாமான்னு சொல்லிட்டு காவேரி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு ரூமில் வந்து அவருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீட்டை விட்டு நான் எப்படி போவேன், தோத்துட்டேன் அப்படி இப்படின்னு அழுதுட்டு இருக்கிறாரு. அப்புறம் எல்லாரும் கிளம்பி கீழே வராங்க. சீக்கிரம் சீக்கிரம் இடத்த காலி பண்ணுங்க, நான் வந்துட்டு பால் காய்ச்ச வேணாம், உங்களையே பார்த்துட்டு இருக்க முடியுமான்னு விஜி நக்கலாக இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு கரெக்டாக வள்ளி வந்து ஒரு நிமிஷம் நான் சொல்லிட்டு நேராக கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சன் டைனிங் டேபிளில் நின்றுட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உங்ககிட்ட எவ்வளோலாம் நான் பேசி இது பண்ணியிருப்பேன், மனுஷங்க மாதிரி நீயும் என்னை விட்டுட்டு எப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் போக போகிறோமே, உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராமச்சந்திரன் வந்துட்டு வள்ளி வாமா போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எல்லாருமே ஃபீல் ஆயிடுறாங்க. இவ எப்படி நல்லா இருப்பாளா, இவ இப்படி நம்மளை இது பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே எல்லாருமே போகிறாங்க. அப்புறம் வெளியே கரெக்டாக வரும்போது வள்ளி தடுமாறி விழ போகும்போது கார்த்திக் வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்வார். அதை கேட்டோன்னே டக்குன்னு வள்ளிக்கு ஒரு விஷயம் வருது, யோசனை வருது. ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு நேராக வந்து உள்ளே போகிறாங்க. வக்கீல் வர வக்கீலெல்லாம் ஆல்ரெடி விஜி வர வச்சுட்ருப்பாங்க. இவங்க முதல்ல போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சோடனே மாறனும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாலும் கேட்காம ராமச்சந்திரன் வந்துட்டு போகலாம் கிளம்புங்கன்னு சொன்னனால தான் கிளம்பியிருப்பாங்க. ஆனாலும் வந்துட்டு மாறன் அடம் பிடிக்க வக்கீலை வர வச்சு நீங்கள் போங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறம் உடனே வந்துட்டு டகான்ட்டு வீரா என்ன சொல் அதாவது க வள்ளி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் தானே இந்த வீட்டில் உரிமை இருக்குது, எங்கள் அண்ணன் தானே சைன் பண்ணியிருக்காரு, நான் சைன் பண்ணலேன்னு சொல்ல உடனே அந்த டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு ஆஃபீஸர் ஆமான்னு சொல்கிறாங்க. அப்புறம் வக்கீல் கிட்ட வந்துட்டு காமிக்கிறாங்க. ஆமாம், ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் இதில், நீங்களும் இந்த வீட்டில் இருந்துக்கலாம், இந்த வீட்டில் எல்லா இது உரிமையும் உங்களுக்கும் இருக்குது, நான் இருக்கலாம்னா என் குடும்பமும் இருக்கலாம்லன்னு வள்ளி சொல்ல அப்புறம் எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டுறாங்க. எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் வக்கீலை வர வச்சிடுறாங்க. அடுத்த கட்டமாக வக்கீலை வர வச்சு வக்கீல்கிட்ட பேசிட்டு வக்கீல் மூலமாக எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டீங்க பாருங்க, அவருக்கு எண்பது சத அதாவது எழுபது சதவீதம் இது இருக்குது, வள்ளிக்கு வந்துட்டு வெறும் முப்பது சதவீதம் தான் அவர் சம்பாரிச்சதுன்றதுனால அந்த முப்பது சதவீதத்தை தான் பிரித்து கொடுக்க முடியும், மிச்சப்படி நிறைய பாதிக்கு பாதி உங்களால் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்கிறாங்க. எல்லாருமே டென்ஷன் ஆகி கோவப்படுறாங்க, வள்ளியுமே கோவப்படுறாங்க. அப்புறமா சரி அந்த முப்பது சதவீதத்தை பிரிங்கன்ற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாரு. அப்புறமா எல்லாத்தையும் பிரிக்கிறாங்க. ஆனால் எதெல்லாம் டம்மியாக இதுவாக இருக்கோ அதெல்லாம் வரைக்கும் இவங்ககிட்ட கொடுத்தது, மீதி எல்லாம் விஜி வச்சுக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வள்ளி இது பண்ண, மாமா இதெல்லாம் எதுக்கு பண்ணேன்னு தானே யோசிக்கிறீங்க, எங்கள் அப்பா கொன்னுட்டீங்களே, எங்கள் அப்பா என் கூட எவ்வளோ இதுவாக இருந்தார், பொய் பழி போட்டு இது பண்ணிட்டீங்களே, நீங்கள் பணக்காரங்கனால தானே, அதுதான் உங்கள் சொத்து எல்லாத்தையும் பிடுங்கன்னு சொல்ல, என்னது நான் கொண்டுட்டேன், நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு. நீங்கள் தான் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு. ஏம்மா நீங்களும் தப்பாக இது பண்ணிட்டு அப்பாவை அன்றைக்கி இது பண்ணலைன்னா சமூகமே கெட்டு போக வச்சுருப்பான், அவன் அவ்வளோ தப்பான வேலைங்களை பண்ணான், அவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்காம விட்டேனே தப்பு, ஆனால் நான் எதுவுமே பண்ணலையா, அவனாக தானே இது பண்ணிக்கிட்டு இறந்துட்டான், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் விஜி கேட்குற மாதிரியே தெரியல. அடுத்த கட்டமாக இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, எப்படி இவங்க சொத்தை மீட்டு எடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.